இது உண்மையானது எதிராக சாக்லேட் உணவு சவால். பெண்கள் இருவருக்கும் க்ளோஸின் கீழ் ஒரே பொருட்கள் கிடைக்கின்றன. ஆனால் ஒருவருக்கு உண்மையான பொருள், மற்றவருக்கு அதன் சாக்லேட் பதிப்பு கிடைக்கிறது. யாருக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று பார்ப்போம். ம்ம், சுவைகள் எங்கே? ஓ, இங்கே ரயில் வருகிறது. இது உங்களுக்கு ஏதோ ஒன்றை கொண்டு வந்தது பெண்களே. வாவ், குக்கீஸ் அருமை, ருசியானது. மோனிகாவுக்கு நிச்சயமாக உண்மையானது இருக்கிறது. எம்மாவின் குக்கி ஒரு சாக்லேட் பதிப்பு. இது மிகவும் அழகாக இருக்கிறது. சரி பெண்களே, ரயிலுக்கு விடை கொடுங்கள். நீங்கள் பிஸ்கட்டை கீறுவதற்கு ஐந்து நிமிடங்கள் உள்ளன. ஹூம், தொடங்குவோம். சரி ஹூம், நான் ஒரு முடிமுள் பயன்படுத்தப் போகிறேன். நான் கண்டிப்பாக அதை செய்ய முடியும். ஓ, மற்றும் நான் உம் ஓ
கண்டுபிடித்தேன். இது ஒரு ஊசி. அதை வெட்டி விடுகிறேன். மோனிகா, உன்னுடையது என்ன? நான் விரைவாக செய்ய வேண்டும். சரி. ஓ, இது மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. ஓ, நான் ஒரு பகுதியை எடுத்து விட்டேன்.
நான் அதை சாப்பிட முடியும். வாவ் எம்மா, மோனிகா உன்னை முந்துகிறாள். நீ விரைவாக செய்ய வேண்டும். ஓ இல்லை. ஆம், உனக்கு ஒரு தண்டனை கிடைக்கும். ஒரு வாளி சாக்லேட்டா? சரி. இது கண்டிப்பாக ஒரு இனிய தண்டனை. நிறுத்து. எனக்கு இது பிடிக்கவில்லை.
இது உண்மையில் ருசியாக இருக்கிறது. எவ்வளவு குளிர்! நான் விரைவாக செய்ய வேண்டும். ஓ,
நான் குக்கியை உடைத்தேன். என்ன செய்ய வேண்டும்? இது இப்போது உடைந்து விட்டது. என்ன? இல்லை, அது மாவா? என்னை பாருங்கள், நான் முழுவதும் மாவால் மூடப்பட்டிருக்கிறேன்.
அது உண்மையில் நகைச்சுவையாக இருக்கிறது.
ஒரு நிமிஷம் மோனிகா, முதலில் யார் போகிறார்கள் என்று பார்ப்போம். இந்த விளையாட்டில் நான் ஒரு நிபுணன். வெற்றி எனது. நான் முதலில் திறப்பேன்.
என்ன? என்ன ஒரு குண்டா?
மோனிகா, இதை எடுத்துக்கொள். நான் வெடிக்க விரும்பவில்லை.
நீங்கள் நிச்சயமாக இது ஒரு உண்மையான குண்டா? எம்மாவின் கைகளில் நிச்சயமாக சாக்லேட் இருக்கிறது. ஓ ஆம், இது ஒரு சாக்லேட் குண்டு. எம்மா மீண்டும் அதிர்ஷ்டசாலி. இது வெடிக்க முடியாது. நல்லது, இது முழுவதும் சாக்லேட்டால் செய்யப்பட்டது. நான் சாப்பிடலாமா? இல்லை, நான் எல்லாவற்றையும் தனியாக சாப்பிடுவேன்.
சரி, நான் முடித்து விட்டேன். உன்னிடம் என்ன இருக்கிறது? இப்போது நாமே கண்டுபிடிப்போம்.
ஓ my God! ஓ, ஒரு உண்மையான குண்டா? நான் வேண்டாம், இது வெடிக்கப் போகிறது. ஓ, என்ன செய்யற எம்மா? மோனிகா, தயாராகு.
நான் இந்த குண்டை அடிப்பேன். என்ன? ஆனால் இது வேலை செய்தது.
இப்போது அதை சேர்ந்து திற. வாவ், புதிய ஐபோன்கள். இது மிகவும் குளிர். இந்த முறை நீங்கள் இருவரும் அதிர்ஷ்டசாலிகள்.
ஆனால் யாரோ ஒருவர் சாக்லேட் பதிப்பை கொண்டிருக்கிறார். யார் என்பதை கண்டுபிடிப்போம்.
என்ன? இது தொடுதலுக்கு பதிலளிக்கவில்லை. ஓ, இது கண்டிப்பா சாக்லேட் பதிப்பு. ஆம், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. கூ.
எனக்கு இந்த சாக்லேட் ஐபோன் இன்னும் பிடிக்கும். நம்ப முடியாதது. ஓ, எனக்கும் சாக்லேட் வேண்டும். ஆஹா, இது கண்டிப்பாக இல்லை. காத்திரு, இது உண்மையானது. மேலும் நான் என் போனிலிருந்து சாக்லேட்டை எடுக்க முடியும். இது மந்திரமா அல்லது ஏதாவது?
என்னிடம் எப்போதும் சாக்லேட் இருக்கும். இல்லை, ஆம், இது நிச்சயமாக மெய்யான மந்திரம். என்ன? மோனிகா மிகவும் ஆர்வமாக இருக்கிறார், ஆனால் அவள் கோபமாகவும் இருக்கிறார்.
ம், கொஞ்சம் காத்திரு. எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது.
உனக்கு ஒரு இலை வேண்டுமா?
இது ஒரு கிண்டல். ஆஹா, எனக்கு இது பிடிக்கும். ஏய், போகலாம். ஆம், ஹூம், இந்த முறை உன்னிடம் என்ன இருக்கிறது?
சிவப்பு மிளகாய்? இல்லை. வாவ், அது காரமாக இருக்கிறது.
மோனிகா பற்றி என்ன? மேலும் சிவப்பு மிளகாய், ஆனால் சாக்லேட் பதிப்பு. இங்கு நான் அறிவேன். முதலில் முயற்சிக்க பயமாக இருக்கிறது. கல், காகிதம், கத்தி.
ஓ, ஹம், ஆம், இது சமமாக உள்ளது. அதனால் நீங்கள் அதே நேரத்தில் செய்ய வேண்டும்.
சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஓ, இது கண்டிப்பாக சாக்லேட். ருசியாக இருக்கிறது. நான் அருமையாக செய்கிறேன்.
உண்மையிலேயா? ஓ, காரத்தன்மை உணர்கிறேன். இது மிகவும் மோசமாக இருக்கிறது. ஓ, இல்லை.
என் சாக்லேட் என் கையில் உருகிவிட்டது. எம்மா, இது உன் காரணமாக தான். எனக்கு உன் மிளகாய் வேண்டாம். சரி சரி, உருகிய சாக்லேட் கூட சுவையாயிருக்கும். எனக்கு பிடிக்கும். அது கடினமாக இருந்தது. என்னுடைய மூக்கில் ஏதோ சிக்கி இருக்கிறது.
அடடே, அருவருப்பாக இருக்கிறது. கேளுங்கள் மோனிகா.
யாரு முதலில் போகப் போகிறாங்க? என்ன, ஒரு மின்விளக்கு? உன்னிடம் என்ன இருக்கிறது? அதுவும் வித்தியாசமாக இருக்கிறது. எனக்கும் ஒரு மின்விளக்கு இருக்கிறது.
என்ன? அந்த உண்மையானது எங்கே இருக்கிறது என்பதை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது?
வாங்க போகலாம்.
ஓ, நீ முதலில் செய்ய வேண்டும்.
சரி.
எம்மா வா, பயப்படாதே. அது சாக்லேட்டால் செய்யப்பட்டிருந்தால் என்ன? ஓஹா, நீ நிச்சயமாக அதிர்ஷ்டசாலி. ஆனால் காத்திரு, அதனால் இந்த சுற்றில் மோனிகாவுக்கு அதிர்ஷ்டமில்லை. எம்மா, நீ அதை ரசிக்கிறாய். காத்திரு, நீயும் ஒளிர்கிறாய்.
என்ன? சரி.
அது விசித்திரமாக இருக்கிறது. மைமி, மோனிகா.
நானா உண்மையிலேயே இதை செய்ய வேண்டுமா? ஓஹோ, நான் மின்சாரம் தாக்கியது. அது நிச்சயமாக உண்மையானது.
அது உண்மையில் நகைச்சுவையாக இருக்கிறது.
என் முறை. நான் பார்ப்பேன். என்ன? ஒரு கரப்பான் பூச்சி? எனக்கு உடனடி உதவி தேவை. பீட், இங்கே வா.
மோனிகா பயத்தில் தனது காதலனை அழைத்தார். மேலும் அவர் கூட கரப்பான் பூச்சிகளை மிகவும் பயப்படுகிறார். ஆனால் எம்மா அப்படியில்லை. அவை வீட்டில் அவளின் சிறந்த நண்பர்கள்.
காத்திரு, இது உண்மையில் சாக்லேட்டால் செய்யப்பட்டிருக்கிறது. ஏ, மேலும் நான் பீட்டுட பிரிந்து விட்டேன்.
ஆஹா, உண்மையா?
ஓ, எனக்கு ஒரு உண்மையான கரப்பான் பூச்சி கிடைத்துள்ளது. இது மிகவும் அழகாக இருக்கிறது. மோனிகா, பாருங்கள்.
உனக்கு என்ன பிரச்சனை?
நான் இதனுடன் விளையாட விரும்புகிறேன். கரப்பான் பூச்சி, உனக்காக ஒரு வீடு கட்டுவேன். நான் சில கார்ட்போர்டு பயன்படுத்தப் போகிறேன். இது அற்புதமாக இருக்கும்.
அட, இது வேலை செய்தது.
நீங்கள் ஒரு கரப்பான் பூச்சிக்காக ஒரு வீடு செய்தீர்களா? அது அருவருப்பாக இருக்கிறது.
ஓ, வாங்க. உன்னை மோர்டி என்று அழைப்பேன். ஹே மோர்டி, உன் புதிய வீட்டிற்கு வரவேற்கிறேன். சுகமாக இரு. ஹா, அது அழகாக இருக்கிறது.
முதலில் யார் தொடங்க போகிறார்கள்? கேவின். ஓ, ஒரு பெரிய முட்டை. அது விசித்திரமாக இருக்கிறது. மோனிகா பற்றி என்ன? ஆம் கேவின், நீ முதலில் போக வேண்டும். ஆம், பார்ப்போம். அது விசித்திரமாக இருக்கிறது. ஆ, அது சாக்லேட்.
அது மிகவும் ருசியாக இருக்கிறது. உண்மையா? எனக்கும் சாக்லேட் வேண்டும். கொஞ்சம் காத்திரு. உள்ளே ஒரு லாபூபு இருக்கிறது.
வாவ்! ஓ, எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது பாருங்கள்.
நான் அதை உனக்கு கொடுக்க மாட்டேன். உன்னுடையதை திற. சரி, பார்க்கலாம். ஹம், இங்கே ஒரு முட்டை இருக்கிறது. இது வெள்ளையாக இருக்கிறது. எனக்கு தெரியும், நாம் அதை சூடாக்க வேண்டும். அப்போ அதிலிருந்து ஏதாவது வெளிவரும். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும்.
வாவ், இது வேலை செய்கிறது. என்ன?
கெவின், அதிலிருந்து விலகியிரு. ஓ, அது கொஞ்சம் பயமுறுத்துகிறது. என்ன நடக்கப் போகிறது? என்ன பாம்பா?
அ- அருகில் இருங்கள். அது உண்மையில் அழகாக இருக்கிறது. அழகானது.
அப்படியா? நல்லா இருக்கு. எனக்கு பயமாக இருக்கிறது. அது கடிக்கலாம்.
அது அழகாக இருக்கிறது. நான் அதை வைத்துக் கொள்ள விரும்புகிறேன்.